நல்ல கண்டிஷன் உள்ள நல்ல மூன்று car.
தம்பி, இது வந்து susuki Alto அப்படின்ற மாடல், இந்தியன் தயாரிப்பு வந்து இந்தியா நாட்டு தயாரிப்பு.
ஓகே.
ஆனால் இன்னைக்கு வந்து பிரசன்ட் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் விலை குறைஞ்ச car. வந்து ஃபுவல் வந்து 22க்கு மேலே செய்யும். டாடா nano பின்னுக்கு வந்து
முதல் வீடியோக்குள்ள நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, போனட்லாம் திறந்து காட்ட சொல்லி. பார்த்தீங்கன்னா 28,627 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரு சிவப்பு Alto, ஒரு நீல Alto, மற்ற ஒரு nano, மூன்று காரையும் காட்டிப்பேன்.
இந்த nano CX வந்து 2012, அதுவும் இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர், 72,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த காரை வந்து மெக்கானிக்கல் வந்து காட்டிட்டு அவங்க ஓகேன்னு சொன்ன பிறகு அன்னைக்கு மார்க்கெட்டில் போதா எல்லாம் விசாரிச்சுட்டு மட்டும் எடுங்க. ஏன்னா நான் எப்பயுமே வந்து யாழ் மக்களுக்கு.
வணக்கம் எல்லாருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SS car sale தெரிஞ்சிருக்கும். அதாவது இருபால சந்தில் இருக்கு. அந்த SS கார்சலுக்கு மூன்று புது வரவு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா மூன்று car வந்திருக்கு. அந்த car தான் நாங்கள் ஒன்றா பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா SS car sale ராயா நினைக்கிறார். வணக்கம் அண்ணா.
ஹலோ பாலா, மிச்ச நாளைக்கு பிறகு எப்படி சோம?
எப்படிங்க?
நான் நல்லா இருக்கேன்.
ஓகே
நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன், கலக்குறீங்க போட்டுன்னு.
ஓகே, நன்றி அண்ணா.
ஓ
பார்த்தீங்கன்னா சிவப்பு வர்ணத்திலான Alto வந்து நிற்கிது. susuki Alto என்ன?
தம்பி, இது வந்து susuki Alto அப்படின்ற மாடல், இந்தியன் தயாரிப்பு வந்து இந்தியா நாட்டு தயாரிப்பு.
ஓகே.
ஆனால் இன்றைக்கி வந்து பிரசன்ட் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் விலை குறைஞ்ச கார்களில் வந்து இன்றைக்கி நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த காரை ஏன்னா ஆட்கள் வந்து விரும்புறது என்னன்னா மைலேஜ், ஃபுவல் வந்து நல்ல வேலை செய்யக்கூடிய, ஏசி நல்ல வேலை செய்யக்கூடிய சேஃப்டியான கார்கள்.
செய்யணுமா?
இதுவும் ஒரு ஓகே, இன்னைக்கு இருக்க விலைகளுக்கு ஓகே. வந்து முதலாவது வந்து சுற்றி ஒருக்கா எடுத்து காட்டுங்க. என்னென்னா வந்து இந்த காரில் வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா அந்த வந்து பேட்சிலேருந்து எல்லாம் வந்து புதுசாகவே இருக்கும். இது ஒரு நல்ல car ஒன்று. மற்றபடி இதில் வந்து சீட் கவர் போட்டிருக்காங்க. அந்த ஒரிஜினல் வந்து அப்படியே வந்த மாதிரி இருக்குது. புத்தாம் புது car அப்படின்னு சொல்லலாம். இப்போ புத்தாம் புது கார்னா நீங்கள் எல்லாம் கேட்பீங்க. அடுத்த கேள்வி என்ன, புது கார்னா இப்போயே கம்பெனிலேருந்து வந்துச்சா, நெக்ஸ்ட் லங்காவில் இம்போர்ட் பண்ணிட்டீங்களா அப்படி இல்லைங்க சார். சில கார்கள் அல்டோகள் இருக்கும், வந்து மைலேஜ் கூடின கார்கள் இருக்கும். மைலேஜ் கூடின கார்னா என்ன தெரியுது தானே பாலா, என்ன நிறைய பட்டை அடிச்சது ஓடி பின்னி பெடல் எடுத்தேன்னு என் பாஷை சொல்லுவேன் தான்.
சரி சரி. அப்போ இதை விட தூரம் மோடி இருக்குண்ணா.
இந்த car வந்து 28,000 கொஞ்சம் இருங்க வரேன், சரியான மைலேஜை துல்லியமாக சொல்கின்றேன்னு கேளுங்க.
பார்த்தீங்கன்னா 28,627 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
இந்த டேஷ்போர்டு எல்லாம் எடுத்தீங்கன்னா நல்லாவே நீட்டாக இருக்கும். மற்றபடி இந்த இதில் வந்து பேக்கிங் கூட உரிக்கல ஒன்று. அது வந்து வந்த கம்பெனியில் வந்து வர அந்த இதுக்கு என்ன சொல்றது, பொலித்தீன் கவர் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே ஆங்கில தமிழ்ல என்ன வார்த்தை உங்களுக்கு தெரியுமா? பொலித்தீன். ஆமாம், இந்த பொலித்தீன் car கூட ஒன்றும் உரிச்சில்லை. அந்த காரில் வந்து அந்த அளவுக்கு பாவிச்சிருக்கிறாங்க.
அது என்ன கேட்லாக்கும் இருக்கு போல.
இந்த காரில் கேட்லாக் கூட இருக்குது. இதில் வந்து என்னன்னா இந்த கேட்லாக் காருக்கு வந்து கேட்லாக் கூட அப்படியே இருக்குது.
பாருங்க.
Susuki Alto என்ன மாடல் சொன்னீங்க இது?
இது வந்து 2015, 2015 பிராண்ட் நியூ கார்கள் நிறைய வரும்போது தம்பி, அது அந்த வருஷமே பிராண்ட் நியூ கார்களாக வரும்போது 2015 year of manufacture in year of registration சொல்லுவோம். இந்த இயர் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன்னா வந்து உற்பத்தி வருடம் அப்படின்னு போடும் புக்கில். இப்போ புத்தகத்தில், வாகனத்தில் புத்தகத்தில் ரெண்டு இடத்துல இருக்கும். ஒன்று வந்து உற்பத்தி வருடம், மற்றது year of registration, year of manufacture, முதற் பதிவு. அது இலங்கையில் முதற் பதிவு. அது வந்து என்னன்னா தம்பி, இப்போ ஒரு நிறைய வந்து ஜப்பான் வெஹிக்கல்லாம் வந்த கை நான் புது ஜப்பான் வெஹிக்கல் எடுத்தோம் அப்படின்னு இல்லைங்க சார். அங்கே பாவிச்ச வாகனங்களை வந்து அங்கே ஓடி தான் கொண்டு இங்கே விற்பாங்க. விற்கும் போது இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம். அப்போ அந்த மாதிரி ரீகண்டிஷன் car எடுக்கிறீங்க தானே, ரீகண்டிஷன் car எடுக்கும் போது தான் முதற் பதிவு வந்து இருக்கும் ஒரு டேட்லையும், year of registration and year of manufacture அப்படின்றது. இந்த மேனுஃபேக்சர் ஒரு டேட்டும் இயர் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் தள்ளி இருக்கும். 97ஆம் ஆண்டு வந்தது 98ன்னு சொல்லுவோம், இல்லை 2001 ரெஜிஸ்ட்ரேஷன் முதல் பதிவு. ஸோ அது ரீகண்டிஷன் கார், அதாவது அங்கே ஜப்பானில் வந்து பாவித்து இங்கே வந்து முதல் பதிவு செய்கின்ற car அப்படின்னு இருக்குது. பிராண்ட் நியூ கார்கள்லாம் மோஸ்ட்லி வரது என்ன வந்து எப்போ வந்துச்சு அந்த அந்த வருஷம் பதிவு இருக்கும். அது 2015, 2015 தான் ஓடி இருக்குது, ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று இந்த காரை வந்து சொல்லணும்னா வந்து இது வந்து ஒரு லேடி ஒருத்தர் தான் பாவிச்சாங்க, அவங்களோட பேர்லேயே தான் இருந்துச்சு. அவங்கள வந்து அவங்கள்ட்ட தான் நான் வேணுனது. நிறைய ஓடலை அந்த car ஓடலை. ஓடாத காரணம் என்னன்னா அவங்களுக்கு வந்து car வந்து பாவிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல, அவங்க வெளியூர் போயிட்டாங்க. பிறகு car சும்மாவே இருந்துச்சு, அதனால தான் ஒரு நாள் ஓடாமல் இருந்துச்சு. இல்லாட்டி 2015 car ஒன்று இன்னைக்கு இந்த வருஷம் 2024ல போகுது, 9 வருஷத்துக்கு இவ்வளோ தான் ஓடி இருக்குன்னு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி வரும். இப்போ அந்த மாதிரி சந்தேகங்கள் வரத்தான் வேணும். ஏன்னா வந்து இவ்வளோ லோ மைலேஜ் இருக்கா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி லோ மைலேஜ் ஏன் வர்றதுன்னா வந்து சிலது ஓடாமல் இருக்கும், அப்படி இல்லாட்டி வந்து மீட்டரை வந்து திருக்குவாங்க.
ரிசர்வ்
அப்போ அதை இப்போ வந்து முந்தி தான் மீட்டரை திருக்குனா கண்டுபிடிக்க முடியாது. இப்போ அப்படி இல்லை, ஃபிங்கர் டிப்ஸ்ல நீங்கள் பார்த்துக்கலாம்.
எப்படி பிடிக்கலாம்?
இது ஒரு ஆப் இருக்குது, அதுக்கு போகலாம். உங்களுக்கு என்னது எனக்கு அதை சொல்ல தெரியும், நான் தான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், நான் அவளை படிச்சு இல்லை அடிக்கணும்னு சொல்றது. ஆனால் வந்து பார்க்கலாம். அது வந்து இதை வந்து அது பார்க்கக்கூடிய முறைகள் இருக்குது, உங்களோட ஃபோன்லேயே பார்த்துக்கலாம். அது ஒரிஜினலா என்ன.
உதாரணம் எனக்கு தெரியும், நான் கேமராவோட ஷட்டர் கவுண்ட் பார்க்கண்டா அதுக்கு ஒரு ஆப் இருக்குது. கேமரா நல்லா பாவிச்சு ஷட்டர் எவ்வளோ ஷட்டர் பாவிச்சு.
அதான் அந்த மாதிரி நிறைய, அதாவது இப்போ வந்து தொழில்நுட்பம் வளர வளர வந்து மக்கள் ஏமாற்றுறவங்க குறைஞ்சிட்டு தான் வருவாங்க. இன்னொரு ஒரு 5-10 வருஷம் போக்குள்ள வந்து ஏமாற்றம் கொஞ்சம் குறைய குறவு. மற்றபடி எந்த ஒரு வாகன வியாபாரம் அப்படி செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த முதல்ல வந்து எவ்வளையாவது ஆக்கணும் பார்க்குறவங்க வந்து நீங்கள் ஒரு வாடிக்கையாளரை விட ஒரு வாங்கினவர் இருக்கார், வாங்கி விற்கிறவர், அவர் ரொம்ப பார்ப்பாரு. அந்த car வந்து ஆக்சிடென்டா இருக்கான்னு பார்ப்பாரு, அதுக்கு பிறகு இது இருக்கா அப்படின்னு பார்த்து தான் வாங்குவோம். இல்லை ஒரு சேல்காரன் நீங்க வந்து அப்படி ஏன்னா அவங்களோட முதல் பாதுகாக்கணும். ஒரு பிழையா போச்சுன்னா அந்த முதல் அப்படியே தங்கி நிற்கும். யாரு வந்து பயப்படணும்? ஒரு வாகன விற்பனையாளர் தான் பயப்படணும். அவங்க நிறைய பார்ப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச குட்டி அறிவில் நல்லா பார்த்து தான் எடுத்தேன். வேற என்ன பாலா கேட்கலாம்?
சரி, வாங்க. ஆனா உள்ள பார்க்கலாமா இருக்கா போனட்?
போனட்லாம் பாருங்க.
இது உள்ளுக்கு பாருங்க தம்பி, இதெல்லாம் வந்து சும்மா அப்படி வந்த மாதிரி அந்த பேட்சி நீட்டாக இருக்கும்.
நல்லா புதுசாகவே இருக்குண்ணே.
புத்தம் புது ஒரு புது car ஒன்று எடுக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் வந்து பிராண்ட் நியூவாக ஒரு car எடுக்கிறீங்களே, அதில் இருக்கிற கண்டிஷனே இருக்கும். இந்த இதுகளெல்லாம் எடுங்க தம்பி.
நல்லா இருக்குது.
இது பாருங்க, இந்த ஆக்சிடென்ட்லாம் ஒரு ஒரு விஷயம் என்ன பாலா வந்து நீங்கள் ஒரு car எடுக்க போறீங்க, நீங்கள் நிச்சயமாக இன்னைக்கு நாளைக்கு car எடுப்பீங்க. பாலா கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். யாருக்குள்ள பாலா நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, பாலா வந்து அடுத்த ட்ரிப் வந்து எங்களுக்கு யூடியூபுக்கு வந்து என்னமா கேட்க வரும்போது நீங்கள் பாலா ஒரு car எடுக்கணும் அப்படின்ற ஒரு என்னுடைய ஆசீர்வாதம்.
அவ்வளோத்துக்கு ஆ ஆ சரி.
உண்மைக்கு மனசால சொல்றேன். பாலா நீங்க நல்லா பாத்துக்காங்க.
ஆ
பாலா எப்பயுமே ஒரு car பார்க்கும்போது எப்பயுமே ஒரு car அடிப்படுறது ஒண்ணு இந்த சைட்ல படும், இல்லாட்டி அந்த கரையில போடும்.
ஓ ம்
ஏன்னா வாரங்க முட்டுவாங்க. ஃப்ரண்ட்ல முட்டுப்படுறது வந்து சில ஆக்சிடென்ட் நடக்கும்.
சார் கூட ஓ ம் ம் ம்
குறைவுனா வந்து எல்லாம் சேஃப்டியா போக தான் பார்ப்போம். குறைவு. ஒரு car வந்து ஆக்சிடென்ட் ஆகிற காரை பார்க்கறதுக்கு வந்து முதலாவது வந்து அந்த பேனல் இருக்குது, இந்த இருக்குது இந்த ரேடியருக்கு பக்கத்துல ஒரு பேனல் வரும்.
ஓ சரி ரைட்.
இதுகளை அப்படி நல்லா பார்க்கணும். இதுல வளைவு நிலை இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இதுல வந்து கெட்லோ பேஸ் இருக்கான்னு பார்க்கணும், தட்டி பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த சைடு இருக்குது. இந்த சைடுகளை வந்து அந்த நீட்டா இருக்கும். அதாவது வந்து பாருங்க, இதெல்லாம் பிளேட் மாதிரி இருக்குது. இடிப்பட்ட கார்கள் நீட்டா வராது.
ஆ ரைட்.
அப்ப இந்த பக்கம் பாருங்க, அதே மாதிரி இந்த கரையை பார்க்கணும். ஏன்னா இங்கெல்லாம் பட்டா வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். சார் வாகனம் அனுபவம் உள்ளவங்க டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. சிலவங்களுக்கு வாகனமே தெரியாதவங்க தெரிஞ்சுக்காங்க. ஏன்னா வந்து வாகனம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், அது எனக்கு ஒரு ஆசை. ஸோ தம்பி இதே பாருங்க, இதெல்லாம் அப்படி பார்த்துக்கலாம். இந்த கார்லாம் 100க்கு 100% ஆக்சிடென்ட் ஃப்ரீ. மற்ற மாதிரி இங்கே வாங்க பாலா, இங்கே பாருங்க, பின் கதவெல்லாம் அது அவ்வளோ யூஸ் பண்ணல இந்த car.
ம் ம் Alto 900 என்ன? Alto 800.
LXI 800, LXI 800.
ஆ
இதை பாருங்க தம்பி, இது வந்து இதில் வந்து இது பின்னுக்கும் பார்க்கணும். இந்த மாதிரி கார்கள்ல பின்னுக்கும் பட்டிருக்கும். இப்போ இதுகளெல்லாம் பார்க்கும்போது தெரியும். மற்றபடி இந்த இதுக்கு சொல்றது வந்து பீடிங் அப்படின்றது, ரப்பர் பீடிங். இதெல்லாம் அவ்வளோ நீட்டாக இருக்காது.
ம் ம்
இடிபட்டு இருந்தால் அவ்வளோ நீட்னஸாக வராது. ஷர்ட் வந்து அயன் பண்ணாடி தெரியுமே, அந்த மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக அனுபவம் இருக்கனால நம்ம கண்டு இப்படி பார்த்தா சொல்லிடுவோம் அப்படி அப்படின்றது. இந்த பாருங்க ஸ்பேவில் இந்த டூல் கிட் இருக்குது. அப்படி டூல் கிட் வந்து எல்லா காருக்கும் வர்றது குறைவு. ஏன்னா வந்து அந்த டூல் கிட் வந்து வச்சிருந்தா வந்து மற்ற ரெண்டாவது கைக்கு போகும், மூணாவது கைக்கு போகும்போது இல்லை காரில் கொடுக்குற கம்பெனியில் கொடுக்குற டூல் கிட் இது வந்து அசாட் லைட் அப்படின்றது உங்கள் வாகனம்.
இல்லாமல் போயிடும்ல. ஆ ஆ ஆ ரைட்.
இதெல்லாம் கம்பெனி அது வந்து அந்த வெளியே வரும். அதெல்லாம் இருக்குது, திறந்து கூட பார்த்துல அவங்க.
ம்
ஸோ அப்படி இருக்கும். இந்த எல்லா கார்கள்லையும் வரும். ஆனால் வந்து car வந்து ரெண்டாவது கை மாறும் போது அவங்க எடுத்து வச்சிருவாங்க சொந்தக்காரங்க.
ம்
அப்போ இதெல்லாம் அப்படி வைக்கல, அதே அப்படி இருக்கு வந்த மாதிரி இருக்குது.
ம் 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 ம்
ஸ்பேர் வீல் கூட கல்லட்டி இல்லை, கலட்டி இல்லைன்னா அந்த ஜெக் கலட்டி இல்லாத ஒரு இடம்.
ம் ம்
தூரையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், இந்த காரில் வந்து தூரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா car நாலு கதவு திறந்து வைக்கும்போது இதெல்லாம் நார்மலாக வந்து ஒரு வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு குடும்பம் பாவிக்கக்கூடிய ஒரு சிறிய குடும்பம் பாவிக்கக்கூடிய ஒரு அருமையான car.
ம்
மற்றபடி இதில் ஒரு அழகு ஒன்று இருக்குது. இந்த இந்தியன் லுக்கை விட வந்து ஒரு ஜப்பான் காரில் ஒரு இருக்கின்ற அழகு இந்த காரில் நான் பார்க்குறேன். பாருங்க இப்படி இருக்கு, நல்ல அழகான car ஒன்று.
மற்றபடி வேறு இந்த கலர் கூட வந்து கண்ணுக்கு குத்தாத கலர்.
நல்ல சோப்பு நல்லா இருக்கு.
ஆமாம், இன்னொரு ரெட் இருக்குது, வைன் ரெட்டுன்னுவாங்க, இல்லாட்டி ஒவ்வொரு ரெட் இருக்குது. இந்த ரெட் வந்து ரெட்டுக்கு சொல்ல முடியாது, ஒரு ஒரு கண்ணை குத்தாத ஒரு அழகான ஒரு சிகப்பு நிறம்.
பார்த்தீங்கன்னா
எப்படி போ? ஓ, அந்த இது அழகான கலர் இருக்கு, ஒரு பேர் இருக்குது.
மருகன் ரேட் மாதிரி.
இந்த நல்ல அழகான கலர் இது.
பார்த்தீங்கன்னா முதல் வீடியோக்குள்ள நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, போனட்லாம் திறந்து காட்ட சொல்லி. பார்க்கலாம், இந்த போனட்லாம் திறந்து காட்டியிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த Alto LXI 800 இந்த car வந்து பார்த்தீங்கன்னா CAG 4266. அந்த டயர் கண்டிஷன் காட்டுங்க. டயர் கண்டிஷன் எப்படி இருக்கு?
டயர் வேணும் பாருங்க எப்படி நல்லாமே நல்லா இருக்குது தம்பி. டயர் நல்லாவே இருக்குது, புது டயர். கிட்டே எடுத்து காட்டுங்க டயர்.
Alto LXI 800 இந்த காரோட விலை என்னன்னா?
இந்த car வந்து நாங்கள் வந்து 34 லட்சத்துக்கு வந்தால் கொடுப்போம். என்னென்னா வந்து இந்த கார்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் வந்து இவ்வளோ சின்ன மைலேஜ் ஓடின கார்கள் வந்து இருக்க கஷ்டம். இந்த வாகனங்கள் வந்து இப்போ முன்ன மாதிரில வாகனங்கள் வந்து சரியான விலையாக இருக்குது. தேடி வீடுகளை தேடி வாங்கும் போது கஷ்டம். மற்றபடி வாகனங்கள் இல்லை, வாகனம் இல்லைன்னா வந்து இருக்கிறவங்க கொடுக்குறாங்களே. ஏன்னா வந்து அவங்க கொடுத்தா கூட இன்னொரு வாகனம் வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வாகனங்கள் எடுக்க விலை கூட தானே. ஸோ நாங்களும் வந்து நிறைய வந்து இப்போ ஒரு 100 வாகனம் பார்த்து ஒன்று தான் செலக்ட் பண்ணக்கூடியதாக இருக்குது. அப்படி செலெக்ஷன் பண்ணி செலக்ட் பண்ண கார்கள் இதுவும் ஒன்று. இப்போ நாங்கள் வந்து இதுக்கு 34 லட்சம் சொல்கிறோம். நீங்கள் வந்து பாருங்கள். ஆனால் இதுக்கு வந்து லீஸ் எடுக்கலாம், 27 லட்சம் வரைக்கும் லீஸ் எடுக்கலாம். நம்ம கைக்கு வந்து பெருசாக காசு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன், தேவைப்படும். அந்த 34 லட்சம் 27 ரூபா வந்து லீஸ் கம்பெனியில் வந்து லீஸ் தருவாங்க இந்த கார்களுக்கு. ஏன்னா அந்த கண்டிஷனுக்கும் அதில் ஓடின மைலேஜுக்கும் வந்து எப்படியுமே வந்து கூடுதலாக எடுக்கலாம். ஆனால் இந்த கார்களை வந்து நம்பி உங்களுக்கு வாங்கலாம். விருப்பமானவர்கள் SS காசலுக்கு வரலாம்.
ஓகே ஓகே. அடுத்த பார்த்தீங்கன்னா டாடா nano CX ஒன்று நிற்கிது. இது பார்த்தா KV 4678. ஆனால் இந்த nano CX எத்தனை மாடல் அண்ணா அது?
இந்த nano CX வந்து 2012, அதுவும் இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர், 72,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மேனுவல் கியர், ஏசி நல்லா வேலை செய்யுது.
ஓகே
இந்த car எடுத்தீங்கன்னா வந்து இந்த car வந்து பார்வைக்கு சின்ன காராக இருந்தாலும் மற்ற எல்லா காரையும் விட இந்த நனோவில் ஒரு ஸ்பேஸ் இருக்கும். உங்களுக்கு வந்து பாருங்க, கொஞ்சம் உயரமான ஒரு தன்மை இருக்கும். உட்கார்ந்து போகும்போது பாதை தெரியும். சில கார்கள் நம்ம இப்படி தான் இருக்கும். இந்த car அப்படி அப்படி உட்கார்ந்தாலும் தெரியும், நல்லா உயரம் இருக்கும்.
கும்பிடல.
மற்றபடி ஸ்பேஸ் பாருங்க, கால் நீட்டி போகலாம், நல்ல இட வசதி இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட், மேனுவல் கலர் வந்து ஒரு வித்தியாசமான கலர். மற்ற எல்லாம் ரெட் ஒயிட் ப்ளூ அப்படின்னு வரும்போது இது வந்து இந்த கலர் பாருங்க, ஒரு ஒரு தூக்கலான கலர். ஏண்ட பாஷையில சொல்றோம் தூக்கலான கலர்.
இதில் இந்த car நிறைய பேர் வாங்குற car. இந்த கார்கள் யார் வாங்குவான்னா வந்து இதில் வந்து நான் வந்து அவ்வளோ தூரம் ஓட்டிட்டு வந்தேன். 5000 தான் பெட்ரோல் அடித்தேன். நான் கிட்டத்தட்ட நான் வந்திருப்பேன் 480 கிலோமீட்டர் வந்தேன். இந்த 480 கிலோமீட்டருக்கு வந்து 5000 ரூபா பெட்ரோல் அடிச்சு தான் இருக்குது. இந்த காரை நேற்று தான் வேணுனது. இதில் வந்து ஃபுவல் வந்து 22க்கு மேலே செய்யும் டாடா nano. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி தான் car வந்து இங்க பாருங்க, எவ்வளோ எவ்வளோ நல்ல ஸ்பேஸ் இருக்குது. சின்ன காருகளில் ஸ்பேஸ் இருக்கிறது குறவு. ஆனால் இந்த டாடா கம்பெனி வந்து இந்த எப்படியுமே டாடா கம்பெனின்றது வந்து அது ரதன் டாட்டா அவங்களோட கம்பெனி. ரதன் அவங்க ஒன் ஆஃப் the director பேர் வந்து ரதன். அவர் வந்து எப்படின்னா வந்து அவர் வந்து நிறைய வந்து அவர் கார்கள் வந்து செய்யும் போதே வந்து சின்ன பட்ஜெட்டுக்கு, லோ பட்ஜெட்டுக்கு, சாதாரண மக்களுக்காக தான் கார்களை வந்து நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து சமூக சேவையாளரும் கூட. நிறைய பேருக்கு தெரியும், நான் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அவரோட கார்கள்லாம் வந்து விலை வந்து குறைவா இருக்கும். இது இந்தியாலலாம் இது சரியா சின்ன விலை. ஆனால் வந்து இந்த கார்கள் தான் நிறைய வந்து டாக்ஸி ஓடுது. இங்கேயும் ஸ்ரீலங்கா பார்த்துருப்பீங்க தானே பாலா? ஏன் அதை இருக்கிறாங்கன்னா வந்து காஸ்ட் ஆஃப் ரன்னிங் சரியான குறைவு. மற்றபடி ஏசி, அந்த ஃப்ரண்ட் ஏசி வந்து நல்ல பின்னுக்கு வரைக்கும் வருது. இந்த ஏசி தானே நல்லா வருது, நல்லா ஏசி ஒர்க் பண்ணுது. மற்றபடி பாடி பர்ஃபெக்ட். பாடி வந்து நல்ல car. இந்த பாடியெல்லாம் பாருங்க, அதை பாருங்க. அதை விட இந்த car வந்து இந்த டாடா நானோல வந்து ரெண்டு மூணு மாடல்ஸ் வந்துச்சு. அதில் வந்து இது வந்து சிஎக்ஸ்ன்ற மாடல்.
nano CX.
சிஎக்ஸ்ன்ற மாடல். இப்போ புது கார்கள்ல வந்து வர இதுகள்லாம் இருக்குது. அந்த ஒரு காருக்கு ஒரு லுக் ஒன்று கொடுக்கும். அந்த புது காரை மாதிரி, புது காராக இருக்குன்ற மாதிரி ஒரு லுக் ஒன்று கொடுக்கும். இந்த இப்போ சில கார்கள் வாங்கும்போது எல்லாமே வந்து காமன் கார்கள் தான் இருக்கும். காமன் எல்லாம் பொதுவான கார்கள் ஒரு ஸ்டைல் இருக்கும். இது அப்படி பின்னுக்கெல்லாம் ஒரு முட்டை கோது மாதிரி இருக்கும் பாருங்க.
இது டயர் கண்டிஷன் என்ன வேற?
டயர்லாம் வந்து பாருங்க எப்படி இருக்கு, நல்லாவே இருக்கு டயர். டயர் வந்து ஓகே. அதே வந்து வந்த original cup set, wheel cup set வந்து அந்த ஒரிஜினல் டாட்டால வந்த வீல் கப்பே இருக்குது.
ஓகே.
மேலே இன்னொரு விஷயம் வந்து, இப்போ நீங்கள் ஒரு car வாங்க போறீங்க, யாராவது car வாங்கும் போது வந்து இன்டீரியல் பார்ப்போம் நம்ம. இது இந்த டேஷ்போர்ட் ஓகே, அதெல்லாம் பார்த்துருவோம். ஆனால் அந்த car யூஸ் பண்ணிச்சா இல்லையான்னு பார்க்கறது வந்து பின்னுக்கு வந்து ஒரு காரை வந்து கதவை திறந்துட்டு, இதுக்கு நாங்கள் சொல்றோம் ஆம் ரெஸ்ட் அப்படின்றது. எங்களுடைய கையை வந்து ரெஸ்ட்டாக வச்சிருக்கு தான் ஆம் ரெஸ்ட், அதுதான் தெரியுமே. இந்த car எங்க இப்போ நம்ம நிறைய பேர் போகும்போது இதுதான் பாவிப்போம், அப்படி தான் வச்சிருப்போம்.
ஓ ஓ
இந்த ஆம் ரெஸ்ட் வந்து டிஸ்கலர் ஆகியிருந்தா அந்த car ரொம்ப பாவிச்சிருக்குன்னு அர்த்தம்.
ரைட் ரைட்.
ஏன் சொல்லுங்க பார்ப்போம்.
கூட காலம் பாதி.
நிறைய பேர் வந்து உட்காந்து போயிருப்பாங்க அப்படின்றது.
ம்
இந்த ஆம் ரெஸ்ட் எல்லாம் வந்து டிஸ்கலர் ஆகாம இருந்தால், ஒரிஜினல் ஆம் ரெஸ்டா இருந்து டிஸ்கலர் ஆகாம இருந்தால் அந்த car வந்து அவ்வளோ பாதி வீச்சில் பின்னுக்கு நிறைய பேர் போய் இல்லைங்க சொல்லுவாங்களே.
ம் ம்
என் கார்ல வந்து பின்னுக்கு பேர் நிறைய பேர் போனதே இல்லைங்க சார், நான் மட்டும் தான் ஓட்டினேன் அப்படி சில கார்கள் இருக்குங்க, பொய் சொல்ல மாட்டாங்க.
ம்
ஆனால் இந்த மாதிரி இந்த கார்கள் வந்து செல்ஃபாக யூஸ் பண்ணுறவங்க வீடுகளில் வந்து ரெண்டு பேர் இருந்தால் மூணு நாலு பேர் இல்லாட்டி பின்னுக்கு அந்த ஆம்ரேஸ்ட் நல்லா இருக்கும். அதாவது ஆம்ரேஸ்ட் மாத்தாட்டு இப்போ எங்களுக்கு ஆம்ரேஸ்ட் மாத்திச்சா இல்லையான்னு எங்களுக்கு பார்த்தா சொல்லிடுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் போல அனுபவம் இருக்கும், சிலவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ எல்லா ஆம்ரேஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லா வாகனத்துலையும் புது காராக இருக்கலாம், பழைய காராக இருக்கலாம். அதுக்கெல்லாம் ஆம்ரேஸ்ட்டை வந்து ஒரு ஆளை பார்த்து கொஞ்சம் ஊகிச்சுக்கலாம், என்னது அது இந்த car அவ்வளோ ஓடி இல்லை அப்படின்ட்டு. அதுவும் ஒரு குழு தான் அது.
சரி சரி ஓகே.
முயற்சி பண்ணி பாருங்க.
இந்த டாடா nano CX இந்த விலை என்ன?
பாலா, என்னுடைய அறிமுக விலை 14,50,000 ரூபா. அதாவது வந்து 14,50,000. இன்றைய வாங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன், வாங்க வந்து பாருங்க. மனசுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் ஒரு மெக்கானிக் பாஸை கூட்டி வாங்க. எல்லாம் வந்து அனுபவமான, இந்த நான் சொல்றது நல்ல அனுபவம் மிக்க ஒரு மெக்கானிக் பாஸை கூட்டு வாங்க. இந்த வாகனத்தை ஓட்டி பாருங்க, என்ஜின் கண்டிஷன் எப்படி எல்லாம் ஓகேன்னு சொன்ன பிறகு மார்க்கெட் எவ்வளோ போகுதுன்னு பாருங்க, மைலேஜ் எவ்வளோ படுதுன்னு பார்த்துட்டு அப்புறம் தீர்மானிங்க. மனசுக்கு பிடித்தால் மட்டுமே எஸ்எஸ் காசு எல்லாம் வாங்குங்க. நாங்கள் ஒரு நாளும் கம்பல் பண்ண மாட்டோம். இது நல்லன்னு சொல்ல மாட்டோம், அதனால தான் இப்போ நான் வரும்னு கேட்பேன், எப்படி நீங்கள் சார் என்கிட்ட கேட்பாங்க, நிறைய கேள்வி கேட்பாங்க போல, இந்த car நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. நான் ஒரு நாள் அந்த கார் நான் வந்து சொல்ல மாட்டேன், இங்கே வாங்க. நன்றும் அண்ணன் என்ன சொல்றேன், நன்றும் தீதும் பிறர் தர வாரா. அப்ப உங்க மனசு மனம் கொண்டதே மாளிகை. இந்த காரை வந்து மெக்கானிக்கல் வந்து காட்டிட்டு அவங்க ஓகேன்னு சொன்ன பிறகு அன்னைக்கு மார்க்கெட்ல போகுதா எல்லாம் விசாரிச்சுட்டு மட்டும் எடுங்க. ஏன்னா நான் எப்பயுமே வந்து யாழ் மக்களுக்கு எந்த நாளும் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அவங்க நல்லா இருக்கணும் யாழ் மக்கள் அப்படின்னு நான் கேட்கிறேன். யாழ் மக்கள் மட்டுமா மக்கள் மற்றவங்க இல்லை இல்லைங்க, என்னமோ தெரியல அவங்கள்ட்ட வந்து ஒரு வித்தியாசம். நான் வந்து கண்டியில பிறந்து வளர்ந்தவர். உங்கள்கிட்ட இருக்கிற அந்த அந்த பாசம் வந்து.
பார்த்தீங்கன்னா CAS 7502 நீல வர்ணத்திலான Alto. சொல்லுங்க இந்த காரை பற்றி எப்படி என்ன?
இந்த car வந்து 2018. சிலவங்க வந்து புது மாடல் கேட்குறவங்க 2018 புது மாடல்லாம் இங்கே ஸ்ரீலங்கா தானே இம்போர்ட்டே இல்லையே. உள்ளுக்கு இருக்கிறதுல கொஞ்சம் நல்லா. நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, அந்த கடையில் வந்து இன்னைக்கு வந்து லேட்டஸ்ட் சாப்பாடு என்ன சொன்னால் அவர் வந்து என்ன செய்வார், செஃப் வந்து ஒரு புது புதுசாக வந்து காட்டுவார். சிலது வந்து அன்னைக்கு போகிற இன்றைய ஸ்பெஷல் அப்படின்னு, இலங்கையில் இருக்கிற ஸ்பெஷல் அப்படின்னு நம்மள்ட்ட இருக்கிற மாதிரி இருக்கு. இது 2018, அதையும் பார்க்கலாம். பாருங்க பாருங்க
பாருங்க, உள் கண்டிஷனை பாருங்க.
2018க்கு அந்த சீட் செட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மற்றபடி இன்டீரியல் வந்து கொஞ்சம் வித்தியாசம்னா என்னன்னா வந்து கொஞ்சம் டிசைன் மாறி இருக்கும். ப்ளூ இப்போ ஒருத்தருக்கு ஒவ்வொரு கலர் பிடிக்கும். இந்த ப்ளூ வந்து ஒரு இந்த ப்ளூ பாருங்க, சிலவங்களுக்கு ப்ளூ பிடிக்கும், சிலவங்களுக்கு ரெட் பிடிக்கும், சிலவங்க ஒயிட் பிடிக்கும். ப்ளூ ஃப்ளேவர் உள்ளவங்க இந்த காரை வாண்டலாம். மற்றபடி நாங்களும் வந்து வித்தியாசமாக இனி வந்து SS car sale வந்து இனி கொஞ்சம் புது வாகனங்கள் வந்து வித்தியாசமாக கொண்டு வரப்போம் அப்படி தான் ஐடியா பண்ணியிருக்கோம்.
இன்றைய காட்டின மூன்று காருமே நல்ல கண்டிஷன் உள்ள புது car தானே?
ஆமா பாலா, நம்ம என்னன்னா வந்து நான் முன்னால் வந்து என்னன்னா வந்து கொஞ்சம் பழைய car வந்து சின்ன பட்ஜெட் 10 லட்சமோ 15 லட்சத்துக்கு இருந்த கார்கள் தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அது இப்ப இனி வந்து அப்படி கார்கள் செய்கிறது ஐடியா குறைவு. யாருக்கு யாராவது ஃபேவர் பண்ணி கேட்டால் சின்ன விலை car கேட்டால் மட்டும்தான் கொண்டு வருவேன். இனி வர கார்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் புதிய கார்கள் தான் எடுக்கிறதுக்கு இனி SS காசையில வந்து நீங்கள் பார்ப்பீங்க, கொஞ்சம் புது கார்களை வந்து எதிர்பார்க்கலாம்.
அப்ப இதுண்ட விலை என்னென்ன?
இதுகள் வந்து விலை வந்து நான் வந்து 38 லட்ச ரூபா சொல்கிறேன். இது ஏன்னா 2018, இதுக்கு வந்து லீஸும் கொஞ்சம் கூடுதலாக எடுக்கலாம். நீங்கள் நான் ஒரு விலை சொன்னாலும் நீங்கள் எப்பயுமே ஒரு விலைக்கு யாரும் வாங்க மாட்டீங்க சார். நான் அந்த விலை சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு விலை பிடிச்சிருந்து மற்றபடி மார்க்கெட் எவ்வளோ போகுது, 2018 எவ்வளோ போகுது, எவ்வளோ மைலேஜ் ஓடி இருக்குன்னு அதை பார்த்து உங்களுக்கு மக்களுக்கு பிடித்தால் மட்டும் வரலாம். வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். அதுதான் இதை எப்பயுமே சொல்கிறது, அஸ் யூஷுவல் நான் சொல்கின்றது என்னது, பாருங்கள், ஓகேனா பேசுங்க.
பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸஸ் car சேல்ல நல்ல கண்டிஷன் உள்ள நல்ல மூன்று car உங்களுக்கு காட்டியிருப்பேன். உங்களுக்கு இந்த car பிடிச்சிருந்தா உங்க நம்பிக்கைக்குரிய ஒரு மெக்கானிக்கை கூட்டி கொண்டு வந்து செக் பண்ணி பார்த்து வேண்டலாம். இந்த விலையில இவ்வளவு குறைவா car இருக்குன்ற பதிவு செய்யறான் என்ற நோக்கம். பாத்தீங்கன்னா
அதான் எப்படி குறைவான்னு சொல்லுவாங்க. ஏன்னா குறைவான்னு சொன்ன வரைக்கும் நம்ம வந்து இதெல்லாம் நம்ம வந்து மக்களை வந்து திருப்திப்படுத்தலாம், விமர்சகர்களை திருப்திப்படுத்துறது கஷ்டம். ஏன்னா விமர்சகர்கள் இருந்தால்தான் நாங்க வந்து உஜாரா இருப்போம். ஏன்னா நம்மளை வந்து வாழ்த்துறவங்களை வந்து ஏசுறவங்களை வந்து வரவேற்கணும். அப்ப நேற்று முந்தானத்து என்ன போட்டிருந்தாங்க, என்கிட்ட 20 லட்சத்துக்கு car இருக்குன்னு. ஆனா மகிழ்ச்சி, அந்த 20 லட்சம் சொன்ன அந்த விமர்சகர்களுக்கு நான் திருப்பி சொல்ல விரும்புறேன், எனக்கு அப்படி car இருந்தா, ஏன்னா எனக்கு வந்து நிறைய கஸ்டமர் இருக்காங்க, எனக்கு அவங்களுக்கு கொடுக்க முடியாம இருக்கு car. அந்த 20 லட்சமோ 25 லட்சத்துக்கு இருக்கிற காரை நானே வாங்குவேன். அப்படி எனக்கு கேட்குறாங்க நிறைய வாடிக்கையில, அவங்களுக்கே அந்த டெலிஃபோன் நம்பர் கொடுத்து அனுப்புனேன். கொடுத்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் தானே. யார்கிட்டயும் நம்ம எஸ்எஸ் காசு நல்ல பேர் எடுத்துருங்க. எப்படி இங்கே போனால் பரவாயில்ல, அந்த பேரை நான் இன்னும் எவ்வளோ காலம் சார் இருக்க போறேன், 55 56 வயசு, இன்னும் இதெல்லாம் தெரியாது. ஆனால் இருக்கின்ற வரைக்கும் மக்களோட மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு அருள் புரிவான்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மக்கள் எனக்கு ஆதரவு தரீங்க. அதுதான் பாலா, அதுதான் உண்மை.
பாத்தீங்கன்னா ஒரு சிவப்பு Alto, ஒரு நீல Alto, மற்ற ஒரு nano, மூன்று காரையும் காட்டிப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம வீடியோ தேவையானவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல இன்னும் இங்க வர புது வரவுகள் நிறைய வந்து உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கேன். Thank you, bye.
பாய், வணக்கம். SS car sale.